ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் கம் கணபதியே நமக. இப்போ நம்ம பார்க்க போகிறது ஸ்லோகங்கள். அதுவும் கணபதி ஸ்லோகங்கள்லேயே மிகவும் சக்தி வாய்ந்த ஸ்லோகமாக கருதப்படுவது கணபதி பஞ்சரத்னம். இந்த ஸ்லோகத்தை நமக்கு அருளியவர் Adi Shankaracharya. இந்த ஸ்லோகத்தை சொல்றதால என்ன பலன் கிடைக்கும்னா, ஒருவருடைய வாழ்க்கையில ஒரு மனிதன் அதிகம் ஆசைப்படுவது ஒரு சில விஷயங்களைத்தான். அதில் புக் புத்திர பாக்கியம், துன்பமில்லாத வாழ்வு, நோய் நொடி இல்லாத ஆரோக்கியம், தீர்க்க ஆயுள், எதையும் எதிர்கொள்ளக்கூடிய தைரியம், குடும்ப ஒற்றுமை ஆகியவை முதன்மையாக விளங்குகின்றது. இவைகள் இருக்க பெற்றாலே ஒரு மனிதன் பூரணத்துவத்தை அடைந்து விடுகிறான். இந்த ஒரு மந்திரத்தை தினமும் காலையில் எழுந்தவுடன் உச்சரித்தால் விநாயகருடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கும். இதனால் மேற்கூறிய அத்தனை விஷயங்களும் விரைவில் அடைந்து விடலாம் என்கிறது விநாயக புராணம். ஆறு ஸ்லோகங்கள் அடங்கிய இந்த பாடலை முழு மனதோடு மனதை தியான நிலையில் அமைதிப்படுத்தி ஒரு நிலையில் கொண்டு வந்து முழு பக்தியுடனும் தீவிரமான நம்பிக்கையுடனும் விநாயகரை நினைத்து காலையில் எழுந்ததும் ஒரு முறை உச்சரித்தாலும் எல்லா வகையான செல்வங்களையும் அடைந்து விடலாம். தீதில்லா நல்ல ஒரு வாழ்க்கை அமைய பெற இத்தகைய இந்த மந்திரத்தை ஒரு முறை போற்றி தினமும் உச்சரிப்போம், பலன் பெறுவோம். இதுல ஆறு ஸ்லோகங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. ஒவ்வொரு ஸ்லோகத்துக்கும் ஒவ்வொரு பொருள் இருக்கு. அதை ஸ்லோகம் சொல்லி பொருளும் சொல்றேன். இந்த ஸ்லோகம் சொல்ல உங்களுக்கு சிரமமாக தான் இருக்கும். அந்த ஸ்லோகத்துடைய எந்த வார்த்தை வரலையோ அதை ஒரு மூணு முறை தனியாக வார்த்தையாக உச்சரித்து பார்த்துட்டு இந்த ஸ்லோகத்தோட சொல்லி பாருங்க. உங்களுக்கு அப்புறம் இந்த ஸ்லோகம் எளிதாக இருக்கும். இப்போ முதல் ஸ்லோகம் பார்க்கலாம். Mudaakaraatha Modakam சதா விமுக்தி சாதகம் கலாதராவதம்சகம் விலாசிலோக ரக்ஷகம் அநாயகைக்க நாயகம் விநாசி தேவ தைத்யகம் நதாசுபாசு நாசகம் நமாமி தம் விநாயகம். இதனுடைய பொருள், மனமகிழ்ந்து கையில் மோதகம் ஏந்தி எப்போதும் மோட்சம் நல்குபவரான விநாயகரை நான் வணங்குகிறேன். அவர் சந்திரப்பிறை அணிந்தவர், அமைதி கொண்டோரை காப்பவர், துணையற்றவருக்கு துணையானவர், யானை அரக்கனை கொன்று வணங்கியவரை குறை தீர்த்து காப்பவர் என்பது இந்த ஸ்லோகத்துடைய பொருள். ஸ்லோகம் இரண்டு. நதேதராதி பீகரம் நவோதி தார்க பாஸ்வரம் நமத்சுராரி நிஜ்ஜரம் நதாதிகாபதுத்தரம் சுரேஸ்வரம் நிதீஸ்வரம் கஜேஸ்வரம் கணேஸ்வரம் மகேஸ்வரம் தமாஸ்ரயே பராத்பரம் நிரந்தரம்.
இந்த இரண்டாவது ஸ்லோகத்தோடைய பொருள், வணங்காதவருக்கு விநாயகர் பயமானவர், உதித்தெழும் சூரியன் போல் விளங்குகின்றார் அவர். தேவரும் அசுரரும் அவரை வணங்க வணங்கியவரின் தீயதை போக்கி தேவர்களுக்கும் நவநிதிகளுக்கும் நாயகன், கஜாசுரனுக்கும் கணங்களுக்கும் தலைமை தாங்கி பரம்பொருளாய் நிற்கும் அவரை எக்கணமும் சரணம் அடைகின்றேன் என்பது இந்த இரண்டாவது ஸ்லோகத்துடைய பொருள். மூன்றாவது ஸ்லோகம் சமஸ்தலோக சங்கரம் நிரஸ்த தைத்திய குஞ்சரம் தரேதரோதரம் வரம் வரேப வக்திரமக்ஷரம் கிருபாகரம் ஷமாகரம் முதாகரம் யசஸ்கரம் மனஸ்கரம் நமஸ்கிருதாம் நமஸ்கரோமி பார்ஸ்வரம். இந்த ஸ்லோகத்துடைய பொருள், கஜாசுரனை அழித்து அகில உலகுக்கும் க்ஷேமத்தை செய்தவர் விநாயகர். அவர் மேலும் பருத்த தொந்தியும் சிறந்த யானை முகமும் கொண்டவர், கருணை புரிபவர், பொறுமையானவர், மகிழ்ச்சி தோன்ற புகழ் சேர்ப்பவர். வணங்கியவருக்கு நன்மணம் தந்து விளங்கும் அவரை வணங்குகிறேன் என்பது இந்த மூன்றாவது ஸ்லோகத்துடைய பொருள். நான்காவது ஸ்லோகம் அகிஞ்சனார்த்தி மார்ஜனம் சிறந்த நோக்தி பாஜனம் புராரி பூர்வ நந்தனம் சுராரி கர்வ சர்வணம் பிரபஞ்ச நாச பீஷணம் தனஞ்சயாதி பூஷணம் கபோலதான வாரணம் பஜே புராண வாரணம். இந்த நான்காவது ஸ்லோகத்துடைய பொருள், ஏழைகளின் துன்பத்தை துடைத்து உபனிஷதங்கள் போற்ற நிற்பவர், பரமசிவனின் மூத்த மகனாய் அசுரர்களின் கர்வத்தை அடக்கியவர், மத ஜலம் பெருகும் பழம்பெரும் வாரண முகத்தவனை வணங்குகிறேன் என்பது இந்த நான்காவது ஸ்லோகத்துடைய பொருள். ஐந்தாவது ஸ்லோகம் நிதாந்த காந்த தந்த காந்தி மந்த காந்த காத்மஜம் அசிந்திய ரூப மந்தஹீன மந்தராய கிருந்தனம் ஹிருதந்தரே நிரந்தரம் வசந்தமேவ யோகினாம் தமேக தந்தமேவ தம் விசிந்தயாமி சந்ததம். இந்த ஐந்தாவது ஸ்லோகத்துடைய பொருள், மிக அழகான தந்தங்களை கொண்டவர், யமனை அடக்கிய பரமசிவனின் புதல்வர், எண்ணுதற்கரிய உருவம் கொண்டவர், முடிவில்லாதவர், இடையூறுகளை தகர்ப்பவர், யோகிகளின் மனதில் குடிகொண்டவரான அந்த ஏகதந்தரை எப்போதும் தியானம் செய்கிறேன் என்பது இந்த ஸ்லோகத்துடைய பொருள். ஆறாவது ஸ்லோகம் மகாகணேஷ பஞ்சரத்ன மாதரேன யோன்வகம் பிரஜல்பதி பிரபாதகே ஹ்ருதி ஸ்மரன் கணேஸ்வரம் அரோகதாம தோஷதாம் சுசாஹிதீம் சுபுத்திரதாம் சமாஹிதாயுரஷ்டபூதி மப்யுபைதி சோசிராத். இந்த கணேச பஞ்சரத்னத்தை எவர் தினமும் காலையில் ஸ்ரீ கணபதியை மனதில் தியானித்து கொண்டு பாராயணம் செய்கிறாரோ அவர் நோயின்றி குறையேதுமின்றி நல்ல கல்விகளையும் நன்மக்களையும் ஐஷ்ட ஐஸ்வர்யமும் பெற்று நீண்ட ஆயுளுடன் வாழ்வார்கள்னு இந்த ஸ்லோகத்தோடைய பொருள். ஜெய் கணேஷ ஜெய் கணேஷ ஜெய் கணேஷ பாஹிமாம். ஜெய் கணேஷ ஜெய் கணேஷ ஜெய் கணேஷ ரக்ஷமாம்.